வணக்கம். காலை வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இன்று பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடும் அனைவரும் நிறைந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். நீண்ட காலம் வாழ வேண்டும். என்றும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். கோபம் இல்லாமல் வாழ வேண்டும். இன்று குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் கேட்டதை செய்து கொடுத்து ஆசீர்வாதம் செய்யுங்கள். பெரியவர்களாக இருந்தால் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் செய்யுங்கள். எல்லோரும் கடவுளிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும். என்றும் சந்தோஷமாக வாழ வேண்டும். நீண்ட ஆயுளோடும் நீண்ட சந்தோஷத்தோடும் சச்சரவு இல்லாத வாழ்க்கை அமைய வேண்டும். எனக்கென்று பிறந்த நாள் நான் கொண்டாடியதே கிடையாது. ஆதலால் நான் தினந்தோறும் எல்லோருக்கும், உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் கல்யாண நாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என் உயிர் உள்ளவரை முருகன் அருளால் நான் எல்லோருக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக்கொண்டு தான் இருப்பேன். என்னை சில பேர் முட்டாள் என்று நினைத்தாலும் சரி, அறிவாளி என்று நினைத்தாலும் சரி, பைத்தியம் என்று நினைத்தாலும் சரி, என் மனம் இதைத்தான் சொல்கிறது, அதை தான் செய்கிறேன். என்றும் எப்பொழுதும் நல்லாசியுடன் வாழ எல்லோருக்கும் வாழ்த்து தெரிவித்து கொண்டே தான் இருப்பேன். என்றும் எல்லோரும் நலமுடன் வாழ ஆசீர்வதிக்க கடவுளை வேண்டிக் கொண்டு தான் இருப்பேன். நான் வாழ்ந்து விட்டேன். வாழும் கொஞ்ச காலம் எல்லோரையும் ஆசீர்வதித்து விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை. இன்று பிறந்த நாள் என்று எனக்கு யார் யாருக்கு என்று தெரியாது. தெரிந்தவரையில் சொல்லவும் முடியாது. அவர்கள் சொன்னால்தான் நமக்கு தெரியும். ஆதலால் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும், கல்யாண நாள் கொண்டாடும் அனைவரும் முருகன் அருளால் தீர்க்க ஆயுசுடனும் சந்தோஷத்துடனும் நீண்ட ஆயுளோடும் என்றும் வாழ நான் ஆசைப்படுகிறேன். இன்று பிறந்த குழந்தைகள் அடுத்த வருடம் கண்டிப்பாக பிறந்த நாள் கொண்டாடுவார்கள். நோய் நொடி இல்லாமல் இருக்க அவர்களுக்கு நான் ஆசீர்வாதம் செய்வேன். அவர்களுக்காக முருகனை வேண்டிக் கொள்வேன். என்றும் சந்தோஷமாக இருக்க நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். என்றும் பிறந்தநாள் சொல்லிக் கொண்டிருக்கும்.